கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக இருந்த வண்ணமாக நாம் ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த நேரத்திலும் எங்களோடு நீர் பேசி உம்முடைய வசனத்தினாலும் உம்முடைய ஆவினாலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத வசனம் யோவான் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். யோவான் ஐந்து முப்பத்தி ஐந்து. அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான், நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிகூர மனதாய் இருந்தீர்கள். இந்த வசனத்தின் முன்பகுதியை மாத்திரம் தியானிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். முன்பகுதி இப்படியாய் சொல்லுகிறது, அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். இது யோவான் ஸ்நானகனை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையாகும். யோவான் ஸ்நானகன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் ஸ்நானகன் தேவனுக்காய் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். யோவான் ஸ்நானகன் தன் ஊழிய பாதையிலே எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுக்காய் பிரகாசிப்பதற்கும் எரிந்து பிரகாசிப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. ஊழிய பாதையில் பிரகாசிப்பதற்கும் எரிந்து பிரகாசிப்பதற்கும் வேறுபாடு உண்டு. தேவனுக்காய் பிரகாசிப்பது எளிது, எரிந்து பிரகாசிப்பது கடினம். மீண்டுமாய் நான் சொல்லுகிறேன், தேவனுக்காய் பிரகாசிப்பது எளிது, தேவனுக்காய் எரிந்து பிரகாசிப்பது கடினம். எனவே இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஊழிய வாழ்க்கையிலும் எரியாமல் பிரகாசிக்க வேண்டும் என்று நாம் விருப்பமுள்ளவர்களாய் காணப்படுகிறோம். ரெனால்டு ரேவன்ஹில் அவர்கள் சொன்ன ஒரு கூற்றை சொல்ல விரும்புகிறேன். ரெனால்டு ரேவன்ஹில் அவர்களுக்கு வேத கலாச்சாலையிலே படிக்கிற பையன்கிட்டிருந்து அநேக கடிதங்கள் வந்ததாம். என்ன கடிதம் என்று சொன்னால், நான் உங்களை நேரிலே சந்திக்க வேண்டும், நீங்கள் உங்களுடைய கரத்தை எங்கள் தலையின் மீது வைத்து நீங்கள் ஜெபிக்க வேண்டும், அப்படி ஜெபிக்கும் பொழுது உங்களுக்குள் இருக்கிற அபிஷேகத்தையும் கிருபையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று அநேகர் கடிதம் எழுதினார்களாம். இதை குறித்து ரெனால்டு ரேவன்ஹில் தன்னுடைய மகனிடத்திலே ஒரு காரியத்தை சொன்னாராம். என்ன காரியம் என்று சொன்னால், யாவரும் என் சால்வையை பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள், ஆனால் என் ரெட்டையும் சாம்பலையும் யாரும் விரும்புவதில்லை. மீண்டுமாய் சொல்லுகிறேன், அவர் என்ன சொன்னாராம்? யாவரும் என் சால்வையை பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள், ஆனால் என் ரெட்டையும் சாம்பலையும் யாரும் விரும்புவதில்லை என்று. அவர் என்ன சொல்லுகிறார்? என்னை போல் தேவனுக்கு பிரகாசிக்க வேண்டும் என்று அநேகர் விரும்புகிறார்கள், ஆனால் என்னை போல எரிய யாருக்கும் விருப்பமில்லை. தேவனுக்காய் என்னை போல பிரகாசிப்பதற்கு அநேகருக்கு விருப்பம் இருக்கிறது, ஆனால் என்னை போல எரிவதற்கு அவர்களுக்கு விருப்பமில்லை என்று சொன்னாராம். நாமும் அநேக வேளைகளில் பிரகாசிக்கிற பெரிய ஊழியக்காரர்கள் நம் மீது கை வைத்து ஜெபித்தால் அவர் மீது உள்ள அபிஷேகம் நம்ம மேலே இறங்கிவிடும், அவருக்குள் இருக்கிற கிருபை வரங்கள் நமக்குள் இறங்கிவிடும், அவரை போல நாமும் பிரகாசிக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம், நினைக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இது நடக்காத ஒரு காரியமாகும். அவருக்குள் இருக்கிற எரிகிற அனுபவம் நமக்குள் வந்தால்தான் அவரை போல பிரகாசிக்க முடியும். அவரை போல ஒரு ஊழியரை போல நாம் பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்குள் இருக்கிற அபிஷேகமும் அவருக்குள் இருக்கிற வல்லமை மாத்திரம் நமக்குள் வந்தால் போதாது, அவர்களுக்குள் இருக்கிற எரிகிற அந்த அனுபவம் நமக்குள் வந்தால்தான் நாம் ஆண்டவருக்காய் பிரகாசிக்க முடியும். எலியா என்ற ஊழியனை குறித்து வேதத்திலே பார்க்கிறோம். அந்த எலியா என்ற ஊழியனை எரிகிற ஒரு அனுபவத்தோடு எங்கு போனாலும் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தான் எலிசா. நேரம் வந்தது, சால்வை தானாக அவன் மேல் வந்து விழுந்தது என்று சொல்லி பார்க்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எரியாமல் பிரகாசிக்கலாம், ஆனால் எரிந்தால் பிரகாசிக்காமல் இருக்க முடியாது. எரிய நீங்கள் உங்களை ஒப்புக்கொடுங்கள், நிச்சயமாய் ஆண்டவருக்காய் நீங்கள் பிரகாசிப்பீர்கள் என்பது உண்மை. ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், எரிகிறது என்றால் என்ன ஐயா? தீயில் வேகிறதான ஒரு காரியமா? எரிகிறது என்றால் என்ன? ஆங்கிலத்தில் எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருந்தான் என்பதற்கு பேனிங் அண்ட் சைனிங் லேம்ப் என்று போடப்பட்டிருக்கிறது. பேனிங் என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால், அதற்கு பெரும் தீ அல்லது எரிதல் அல்லது எரிந்து அழித்தல் என்று சொல்லி அர்த்தம். தன்னை எரித்து யோவான் ஸ்நானகன் பிரகாசித்தான் என்று நாம் பார்க்கிறோம். தன்னை அழித்து யோவான் ஸ்நானகன் பிரகாசித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். தன்னை எரித்து தன்னை அழித்து என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தன்னை தியாகம் பண்ணி ஆண்டவருக்காய் பிரகாசிப்பது, தன்னை பான பலியாக தேவனுக்காய் வார்த்து விடுகிறதான ஒரு அனுபவம், தன்னை தேவனுக்காய் நேர்ந்து விடுகிறதான ஒரு அனுபவம், தன்னை தேவனுக்காய் பிரதிஷ்டை பண்ணுகிறதான ஒரு அனுபவம் தான் தேவனுக்காய் எரிகிறதான ஒரு அனுபவம். உதாரணமாக பார்ப்போம் என்று சொன்னால், ஐநூறு வாட்ஸ் எல்இடி பல்பு ஒன்று ஒன்றின் சுவிட்சை நீங்கள் ஆன் செய்கிறீர்கள். பல்பு பிரகாசமாய் ஒளியை கொடுக்கிறது.
ஒரு கேண்டில் மெழுகுத்திரியை எடுக்கிறீர்கள், தீப்பெட்டி கொண்டு கொளுத்துகிறீர்கள். மெழுகுத்திரி எரிந்து பிரகாசமாய் ஒளியை கொடுக்கிறது. எல்இடி பல்பு தன்னை அழிக்காமல் வெளிச்சம் கொடுக்கிறது. மெழுகுத்திரி தன்னை அழித்து வெளிச்சம் கொடுக்கிறது. எல்இடி பல்பு தன்னை தியாகம் பண்ணி வெளிச்சம் கொடுக்கவில்லை, மெழுகுத்திரி தன்னை தியாகம் பண்ணி வெளிச்சம் கொடுக்கிறது. எல்இடி பல்பு வெளிச்சத்தை பார்க்கிறவர்கள் என்ன பல்பு, எத்தனை வாட்ஸ், என்ன கம்பெனி, எவ்வளவு பிரைட்டாக இருக்கிறது என்று சொல்லி பல்பை குறித்து பெருமையாய் கேட்பார்கள், பேசுவார்கள். ஆனால் மெழுகுத்திரி வெளிச்சத்தை பார்க்கிறவர்கள் மெழுகுத்திரி எங்கே வாங்கினீர்கள், இவ்வளவு வெளிச்சமாக இருக்கிறதே என்றெல்லாம் கேட்க மாட்டார்கள், விசாரிக்க மாட்டார்கள். வெளிச்சத்தை மாத்திரம் பயன்படுத்துவார்கள். உன் வாழ்க்கையில் ஊழியத்தில் பிரகாசித்தால் உன் பேர் பெருமைப்படும். ஆனால் உன் வாழ்க்கையில் ஊழியத்தில் எரிந்து பிரகாசித்தால் தேவ நாமம் மகிமைப்படும். பவுல் சொல்லுகிறார், ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு பதினைந்தை வாசிக்கும் பொழுது, உங்கள் ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆத்துமாக்களுக்காக எனக்குரியதை மட்டுமல்ல, என்னையே செலவு செய்ய ஆயத்தம் என்று அவர் அங்கே சொல்வதை நாம் அங்கே பார்க்கிறோம். ஆண்டவருக்காக தனக்குரியதை அர்ப்பணிப்போர் அநேகர், ஆண்டவருக்காக தன்னையே அர்ப்பணிப்போர் சிலர். ஆண்டவருக்காய் தனக்குரியதை தியாகம் செய்வோர் அதிகம், ஆண்டவருக்காய் தன்னையே தியாகம் செய்வோர் மிகவும் குறைவு. உங்களுக்குரியதை எரிய ஒப்பு கொடுக்கலாம், ஆண்டவர் உங்களையே எரிய ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரே உமக்காய் பிரகாசிக்க அல்ல, எரிந்து பிரகாசிக்க அர்ப்பணிக்கிறேன் என்று நம்மை ஒப்பு கொடுப்போமா? இந்த வேளையிலே அதை ஆண்டவர் விரும்புகிறார். பிரகாசிப்பது எளிது, ஆண்டவருக்காய் எரிந்து பிரகாசிப்பது கடினம்தான். ஆனால் ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியினாலே இந்த வேளையிலே நாம் அர்ப்பணித்து ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே உமக்காய் பிரகாசிக்க அல்ல, எரிந்து பிரகாசிக்க என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு நன்றி. பிரகாசிக்கும்படியாக அல்ல, எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் ஆண்டவரே எரிந்து பிரகாசிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பலத்தையும் கிருபையும் நிறைவாய் எங்களுக்கு தருவீராக. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.